கடந்த சில தினங்களாக பாரிஸ் மற்றும் புறநகரங்களில் ஏற்பட்ட வன்முறை சம்பவங்கள் காரணமாக பிரான்ஸ் வாழ் தமிழ் குடும்பம் உயிர் ஆபத்தான விபத்திற்கு முகம் கொடுத்துள்ளது. பிரான்சின் PSG அணியின் வெற்றியை அடுத்து நடைபெற்ற கொண்டாட்டங்களின் போது வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தன. இதில் மூவர் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் பலர் காயமடைந்தனர். சம்பவம் தொடர்பில் பெருந்தொகையானவர்கள் கைது செய்யப்பட்டு போலீசார் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த வன்முறை செயற்பாடுகளில் ஈடுபட்ட ஒருவரின் காரினால் மோதுண்ட தமிழ் குடும்பம் ஒன்றுக்கு ஆபத்திற்கு முகம் கொடுத்துள்ளது. வெற்றி கொண்டாட்டங்களின் போது தனது குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேரை கிரே நோஃபில் பகுதியில் கார் ஒன்று மோதி சென்றதாக ராஜா என்ற தமிழர் தெரிவித்தார். வாகன ஓட்டுநர் தனது வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்து குடும்பத்தினர் மீது மோதினார். இதன் காரணமாக வாகனத்தில் இருந்து வீசப்பட்ட என் மனைவி நடைபாதையில் கிடந்தார். என் பிள்ளைகள் 5 அல்லது 6 மீட்டர் தூரத்தில் தூக்கி எறியப்பட்டனர். மருமகளில் ஒருவருக்கு அறுவை சிகிச்சைகள் செய்ய வேண்டியிருந்தது. ஓட்டுநர் ஹேண்ட் பிரேக்கை பயன்படுத்தி காரை டிராம் பாதையில் சுழற்றச் செய்தார். 17 வயதுடைய எனது மகன் இன்னும் கிரே நோஃபில் பல்கலைக்கழக மருத்துவமனையில் உள்ளார். நேற்று முன்தினம் அவர் கோமாவில் இருந்து வெளியே வந்தார். அவருக்கு ஒரு குழாய் வழியாக காற்று பாதை இருந்தால் பேசுவதில் சிரமம் இருந்த போதிலும் அவர் என்னிடம் 2 அல்லது 3 வார்த்தைகள் மட்டுமே பேச முடிந்தது என ராஜா குறிப்பிட்டார். விபத்துக்கு காரணமான 19 வயதுடைய ஓட்டுநர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். அவர் திங்களன்று போலீசாரிடம் சரணடைந்தார் என தகவல் கிடைத்ததாக ராஜாவின் மற்றுமொரு மகன் விபூஷன் தெரிவித்தார். விசாரணையின் போது குறித்த பகுதியை ஆக்கிரமித்த ரசிகர்களின் மோட்டார் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி காரின் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டதாகவும் தப்பி செல்ல முயன்ற போது மோதிவிட்டதாகவும் ஓட்டுநர் குறிப்பிட்டார்.